ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைத்துள்ளது என்பதை எப்படி நம்ம பார்க்கலாங்க. அழகும் அறிவும் தன் அடையாளமாக கொண்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிர பகவான் நிச்சயமாக உங்கள் ராசி அதிபதி அவர் சுகபோக வாழ்க்கையை தாங்க அளிப்பார். பணவர வரும் தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது பதினொன்று பதினாலு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு போன்ற தேதிகள் நிச்சயம் பண வர வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள் முக்கியமாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் ஏன் சொல்கிறேன்னா, இந்த சந்திராஷ்டம நாட்களில் தான் நம்மளுடைய மனம் வந்து குழம்பக்கூடும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ எதிலுமே வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடாக நீங்கள் வந்து இருக்கிறதுக்காக இந்த சந்திராஷ்டம நாட்களை வந்து நம்ம சொல்கிறது. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை இந்த மாதம் நாலு பதினைந்து மணி முதல் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு மணி வரை கிட்டத்தட்ட இரண்டரை நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலுமே நீங்கள் வந்து கவனத்துடன் இருங்க. முக்கியமாக நீங்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனம் வேண்டுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிடைய சண்டைகள்லாம் வருங்க, அதுலேயும் விட்டு கொடுத்து போகணும். காதலர்களுக்கும் சண்டைகள் நிச்சயம் வரக்கூடுங்க. வேலை செய்யும் இடத்தில் வந்து முக்கியமாக வந்து இந்த நண்பர்கள்கிட்ட விவாதங்கள்லாம் செய்யாதீங்க. காரிய தடை விலகிறதுக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, நல்லது உண்டாகக்கூடும். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு வருமானம் ஒருத்தருக்கு வருதுன்னா அது பத்தாம் இடம் தாங்க. அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவோம். அந்த உத்தியோகத்தின் வழியே வரக்கூடிய பணம் உங்கள் பத்தாம் இடத்தின் அதிபதி கும்ப சனி பகவான் அவர் அங்கே வந்து ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிகமான ஒரு நன்மையை அளிப்பார். எப்படி என்றால் இந்த சொந்த தொழில் செய்வர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைக்கணும். ஏன்னா வந்து இந்த தொழிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகமே வந்து சனி பகவான் தாங்க. நிச்சயம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பழைய பாக்கிகள் வந்து உங்களுக்கு வசூலில் வந்து நல்ல ஒரு வேகத்தை தரக்கூடும். திட்டமிட்ட காரியங்களை நன்றாக செய்து அதன் மூலியமாக ஒரு நுணுக்கமான விஷயங்களை வந்து உங்கள் தொழிலில் நீங்கள் வந்து கொண்டு வருவீங்க. வீண் பிரச்சனைகள் வந்து விலகி வருமானத்தை வந்து நீங்கள் ரெண்டு மடங்காக உயர்த்தி காட்டுவீங்க. உணவு தொழில் செய்வ செய்யக்கூடியவர்கள், வாகன வியாபாரிகள், கட்டுமான தொழில் உள்ளவங்க, மில் ஆலை தொழில் செய்யக்கூடியவங்க மற்றும் விவசாயம் செய்பவர்கள் என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தன வருவாய், அதாவது பண வருவாய் வந்து உங்களுக்கு தாராளமாக வரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எதையும் நீங்கள் வந்து சமாளிக்க கொடுங்க. சனி பகவான் பொதுவாக பத்தாம் இடத்தில் இருக்க உழைப்பால் நீங்கள் உன்னத நிலையை வந்து அடைய வைப்பாருங்க. அதாவது உங்களுடைய திறமைக்கேற்ப நல்ல நிதி நிறுவனங்களில் உயர்ந்த பதவிகளோடு நல்ல வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க. அடிப்படை வேலையாட்கள் முதல் அரசு வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடுங்க. வெளிநாட்டு வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீடு தாங்க ஒருவருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு காரணமாக ஆகிறது. உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால், அதாவது காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார். இந்த மீன வீடுன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் கிரகம். அப்போ அந்த நீர் கிரகமான அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அவர் வந்து இருக்கிறது வந்து ரஷ்மி யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை வந்து கொடுப்பாரு. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் தாண்டிய பயணம் வந்து மேற்கொள்வீங்க. உங்களுடைய குடும்ப கஷ்டம் நிச்சயம் தீரும் மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை மாற்றம் வருமானத்தை வந்து அதிகரிக்க செய்யுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திர பாவகம், அதாவது ஒருவருக்கு வந்து கல்யாணம் நடப்பதற்கு தகுதியாக இந்த மாதம் இருக்கா, இல்லை இந்த வருஷம் இருக்கா, உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து பொதுவாக நம்ம ஏழாம் இடத்தை வச்சு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் கோச்சார பலன்களில் உங்களுடைய அந்த ஏழாம் இடத்தின் அதிபதி விருச்சிக செவ்வாய் தான். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்து ஏழாம் இடம் விருச்சிகம் தாங்க. அந்த அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் பாருங்கள், பாக்கியஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறுகிறார். அதாவது மகரத்தில் உச்சம் பெறுவதால் அதிர்ஷ்ட தேவி அனுகூலத்தை வந்து நிச்சயம் அளிப்பார். செவ்வாய் உச்சமானாலே உங்களுக்கு நன்மை தாங்க. அவர் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம், ஒம்போதுல இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைத்து முன்னேற்றத்தை வந்து திருமண வாழ்க்கையில் வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலை சொல்லக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். அதாவது இதயம், கற்பனை, காதல், கவிதை, புண்ணிய வழியில் உங்கள் மனதிற்கு பிடித்தவரை சந்திப்பது எல்லாமே இந்த அஞ்சாம் இடம் தாங்க. உங்களுடைய அஞ்சாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா கன்னி புதன். இந்த புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த செவ்வாய் பகவான் கூட சேர்ந்து அவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஏன்னா காதலை தூண்டக்கூடிய கிரகமும் செவ்வாய் தாங்க. அது வீரத்திற்கு உண்டான ஒரு கிரகம். அப்போ நீங்கள் வந்து காதலை தைரியமாக போய் சொல்கிறதுக்கும் செவ்வாயோட அனுகூலம் வேண்டும். காதலர்கள் மனம் குளிரும் வகையில் இனிமையான செய்திகள் இந்த மாதம் தேடி வர கொடுங்க. ஒருதலை காதல், அதாவது ஒன் சைடு லவ் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காதலில் வெற்றி நிச்சயமாக நீங்கள் காணக்கூடிய மாத மாதமாக இருக்கக்கூடும். உங்களுடைய காதல் வானில் நிச்சயம் கொடி பறக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் குரு இந்த ரெண்டு கிரகமும் கல்விக்கு முக்கியமான கிரகம் ஆவாங்க. இந்த இருவருமே வந்து தங்களுக்குள் அவர் நிற்கிற இடத்துலேருந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்துலாம் இருந்தார்னா நிச்சயம் வந்து அந்த கேந்திர பலத்துடன் இருப்பது மாணவர்களுக்கு கல்வி ஆராய்ச்சி மற்றும் புத்தக தேடலில் வந்து உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் வெளியே வந்து காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். நல்ல மாணவர்கள் என்ற பா பரிசும் பாராட்டும் கிடைக்கப்பெறும் மாதமாக இருக்கக்கூடுங்க. உத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதற்கு முன்னாடி அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தில் நிற்க உங்களுடைய கரு உருவாகக்கூடும் நேரமாக இருக்கக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் அந்த பன்னெண்டாம் இடம் சுப செலவு கொடுக்கும். அப்போ சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் வந்து சீமந்தம் வளையகாப்பில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே டைமில் அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம், பிள்ளை வரத்தை சொல்லக்கூடியது. உங்கள் ஐந்துக்குரியவர் கன்னி புதன், அவர் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் தாத்தா வழி அப்பா வழியில் வந்து ஆசீர்வாதம் கிடைத்து முன்னோர்களே உங்களுக்கு வந்து குழந்தைகளாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானம் உங்களுக்கு அமையக்கூடிய அடிப்படை வசதியை வந்து சொல்லக்கூடியது. உங்கள் நாலாம் இடத்தின் அதிபதி சிம்ம சூரியன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாத துவக்கத்தில் ஒன்பதாம் இடத்திலும் மாத பிற்பகுதியில் அதாவது பிப்ரவரி ஒரு பதினஞ்சு தேதி தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திலிருந்து திக்பலம் பெறுவார். மற்றும் வந்து தர்ம கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒம்பது பத்து கனெக்டிங் ஆகக்குள்ள அதிர்ஷ்டம் அது எப்படி வரும்னா, உங்களுக்கு வந்து வீடாகவோ நிலமாகவோ நல்ல ஒரு பொருட்களாகவோ விலையுயர்ந்த வாகனமாகவோ இதெல்லாம் வந்து நன் நன்கு வந்து உங்களுக்கு அமையக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் இடத்திலும் புதனுடன் அவர் சேருவதால் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதன ராஜகோபாலம் ஏற்பட்டு மிக சிறந்த ஒரு யோகத்தை அளிப்பார். இதுவரை கிடைக்காத புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் நாடக நடிகர்கள் நடிகர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். அரசியலில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தாங்க அரச கிரகம். இம்மாதம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலத்துடன் இருப்பதால், அதாவது உத்தராயண புண்ணிய காலம் மகர ராசியிலிருந்து அவர் வந்து மேல் நோக்கி போவார் உச்சத்தை, பதவி மாற்றம் மற்றும் மக்களிடையே பிரபலமாகிறது இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைவதை உங்களை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாதுங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடும் நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர வழிபாடும் உங்களுக்கு நலத்தை தரக்கூடும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.